Hi friends, welcome to Praditya Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா வாழைப்பூ வடை. இந்த வாழைப்பூ சாப்பிட்றதால என்னென்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரத்த சோகை வராமல் தடுக்கும், செரிமானத்தை வந்து மேம்படுத்தும், சிறுநீரக கற்களை வந்து கரைக்கும், முதுமையை வந்து தடுக்கும். வாங்க குயிக்காக எப்படி ரெசிபி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இது செய்யறதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ கடலப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். வாழைப்பூ, இஞ்சி, பூண்டு ஒரு அஞ்சு பல்லு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு. ஒரு மிக்ஸ் கிரைண்டர் எடுத்துக்கோங்க. அதுல கடலப்பருப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த பதத்துல அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்திருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையும் அரைச்சி போட்டுக்கோங்க. இப்போ வாழைப்பூ ஒன்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அரைக்கும் போதே கட் பண்ணி போட்டுக்கோங்க. எதுக்காகனா உங்களுக்கு வாழைப்பூ கட் பண்ணி வச்சிங்கன்னா உடனே கருத்துரும், அதுக்காக தான். அரைச்சிருக்க வாழைப்பூ அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண அந்த மிக்சரை வந்து நல்லா ஒரு பால்ஸ் பால்ஸாக ரவுண்ட் பண்ணிட்டு அதை கையில் வச்சு வடை ஷேப்பில் தட்டிக்கோங்க. தட்டினதை எண்ணெய் காய வச்சு அதில் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, வெளியில நல்லா மொறு மொறுப்பாக உள்ள நல்லா சாஃப்டான சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you.